குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஹலோ.
ஆ ரஞ்சித் அண்ணா மாஸ்டர் இருக்கார். லைன்ல.
ஆ சார்.
சொல்லுங்கண்ணே, காலையில் எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆ மாஸ்டர் ஸ்டார்ட் பண்ணலாம்
ஒரு மணிக்கு meditation ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ
பண்ணுறோம் சார்.
சரிங்க, அதான் ஒரு மணி அலாரம் அடிச்சது.
ஆ
யார் யார் பண்றாங்க என்னன்னு தெரிஞ்சு.
ஆ அதான் நீ கால் பண்ணேன் ரஞ்சித் நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னாங்க.
ஆ
ஆ அப்புறம் ஆதி எனக்கும் கால் பண்ணி கால் பண்ணுங்க பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறேன்னாங்க. இன்னும் பண்ணல, பண்ணுவார்.
இல்லை, கொஞ்சம் ஒர்க்கில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஒரு மணி பொறுத்த வரைக்கும் யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஏன்னா காலையிலையும் நைட்டு நமக்கு பிரச்சனை இருக்காது.
ஆ
ஓகே
பெரும்பாலும் காலையில் பண்ணுற meditation ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம தூங்கி எந்திரிச்சு வரோம் இல்லையா, மைண்டில் தாட்ஸ் இல்லாமல் இருக்கும்.
ஆ
அதனால ஈஸியாக சக்ஸஸ் பண்ணலாம்.
ஆ
ஸோ ரஞ்சித், எப்படி இருந்தது ஃபீலு?
மாஸ்டர், எனக்கு அந்த மையம் வருது மாஸ்டர், அதுல இருந்து வெளியில போக முடியல. அதனால நான் மையத்திலேயே கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன் மாஸ்டர். அந் இந்த கைடட் meditation ல அது டைம் பொறுத்து டக்குன்னு நீங்க வெளியில போற மாதிரி யோசிச்சீங்களா? அது வெளியில வர மாட்டேங்குது, அந்த மையத்திலேயே இருக்கேன் மாஸ்டர்.
கொஞ்சம் பிடிச்சி இழுத்துடணும். இழுத்துட்டா வெளியே வந்துடுவேன்.
ம்
உங்கள் ஆறாவை பிடிச்சி வெளியே இழுத்து விட்டோம்னா வந்துடும்.
ஓகே மாஸ்டர், இப்போ ட்ரை பண்ணட்டுமா?
ஆ இன்னொரு இன்னொருத்தரோட ஆறா வந்து உங்கள் ஆறாவில் மிக்ஸ் பண்ணி அதை பிடிச்சி வெளியே இழுத்து விட்டா வந்து வெளியே வந்துடும்.
ஓகே மாஸ்டர்.
மாஸ்டர்
மாஸ்டர் இப்போ பண்ணிட்டுமா மாஸ்டர்?
ஆ பண்ணு.
ஆ பண்ணலாண்ணா.
பண்ணிடுங்க மாஸ்டர்.
ஆ உட்கார, மூணு பேர் மட்டும் பண்ணலாம்.
ஆ okay master. Master ஆ ஆ இப்போ வந்து உடம்புல இருந்து ஆத்மா வெளில கொண்டு போய் ஒன்று சக்கரா வழியாக கொண்டு போகலாம்.
ஆ
அப்புறம் நம்ம இப்போ பண்ணுற மாதிரி ஆனந்த கண்டா வழியாக பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், ஆனந்த கந்தா வழியாக போகிறது சேஃப் நமக்கு.
அப்போ
இதே மாதிரி போய் போய் பழகிட்டா நாளைக்கு உயிர் போகும்போது அது வழியே போகும், நம்ம அடுத்த பிறப்பு இல்லாமல் போயிடும்.
ஆ ஆ சரி. தூங்கிட்டு இருக்கும் போது
மாஸ்டர் சகஸ்ராரா வழியா சகஸ்ராரா வழியா போனாதான் பிறப்பு இல்லைன்னு சொன்னீங்க மாஸ்டர்.
ஆஹா, அது வந்து இதுல வருது, நம்ம சாஸ்திரத்துல வருது. சகஸ்ராரா வழியா போனாலும் பிறப்பு கிடையாது.
Okay master.
சகஸ்ராரா வழியா போனாலும் பிரபஞ்சத்துல போயிடும். அதுல என்னன்னா பிறப்பு கிடையாது. ஆனா நீ வந்து உன்னை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் ஸ்பேஸ்ல.
Okay master. மாஸ்டர்
உன்னை ஐடென்டிஃபை பண்ண முடியும். நீ வந்து உன்னை ஐடென்டிஃபை பண்ண முடியும் ஸ்பேஸ்ல. அதாவது உனக்கு அடுத்த
okay master.
நம்
பிறப்பு கிடையாது, கர்மா அழிஞ்சிச்சு.
ஆ
நீ ஸ்பேஸுக்கு போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே அரவிந்தர், ராகவேந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கலாம். நீ அவங்க அருவமா இருப்பாங்க, அவங்களோட பார்க்கலாம், நீ பேசலாம், அவங்க கிட்ட கைட்லைன்ஸ் எல்லாம் வாங்கலாம்.
ஓ அது வந்து சகஸ்ராரா வழியா போகலாம்.
சகஸ்ராரா வழியே போறது.
ஆ ஆ
இப்ப ஆனந்தகந்தா வழியா போனீங்கன்னா உனக்கு உனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி நீ இருக்கவே இருக்காது, நீ காணாமே போயிருவ.
மாஸ்டர் அப்போ அவங்க கிட்ட இருந்து இது இந்த ப்ரீச்சிங்ஸ்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணுவோம் மாஸ்டர்? அதான் பிறப்பு இல்லைல்ல மாஸ்டர்.
இல்ல அவங்ககிட்ட நீ அதான் ஃபர்ஸ்ட் போறவனுக்கு உனக்கு நடத்துறதுக்கு உனக்கு வழி நடத்த ஆள் வேணும்ல. ஸோ Genius என்ன பண்ணுவாங்க, நம்மளை வழி அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம்.
Okay master.
அந்த மாதிரி சகஸ்ராட வழியே போகும்போது அந்த மாதிரி பண்ணலாம். கால் பெருவிரல் வழியா போகும் உயிர், அது ரொம்ப மோசமானது.
Oh okay
அது அடுத்து மூலாதாரம் வழியா போகும், சுவாதிஷ்டானா வழியா போகும், அதெல்லாம் கொஞ்சம் மோசமான.
okay master.
சகஸ்ராடா வழியா போனீங்கன்னா நெக்ஸ்ட் பர்த் கிடையாது.
Okay master.
ஆனந்த கந்தா வழியா போனீங்கன்னா நீ நீயே நீங்கிற ஒண்ணே இல்லை, அது வந்து ஸ்பேஸாக மாறிடுற நீ.
Okay
அது இந்த டைம் இருக்கு, அது மாதிரி ஜோன் இருக்கு. அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், பாலகுமாரனோட சொர்க்க நொடியில புக்கு படிங்கன்னு சொன்னேன்.
okay.
அது படிச்சீங்கன்னா புரிஞ்சுக்கும். ஏன்னா வந்து நீங்க வந்து இதுல போனீங்கன்னா சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா ஆனந்த கந்தாங்கிற சக்கரமே பெரும்பாலும் இருக்காது.
ஆ.
ஆமா மாஸ்டர், இப்பதான் நான்
அவங்க கீழே மூலாதாரத்தை வச்சு சக சகசாரத்தை பெருசா காமிச்சு அதோட முடிச்சிருப்பாங்க. சக்கரா பேஸ்ல இந்த ஆனந்த கந்தாங்கிறதே வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா சக்கரா அப்படிங்கிறது மனோ சரீரத்துல இருக்கக்கூடிய விஷயம்.
ஆ.
ஆஹ் இது வந்து மூணையும் கனெக்ட் பண்ற ஒரு பாயிண்ட். பிசிக்கல் பாடியில இருக்கிறது எண்டோகிரைன் சிஸ்டம், சக்கராங்கிறது இதுல இருக்கிறது மனோ சைக்கிக் பாடியில இருக்கிறது.
ஆ. ம்.
ரெண்டுக்கும் உயிர் கொடுக்கறது ஈத்தரிக் பாடி, அதுக்குள்ள இருக்கிற உசுறு தான் ஆஸ்ட்ரல் பாடி.
ம்.
ஸோ மூணு தனித்தனியா நாலு விஷயம் இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு உடம்பு இருக்குது, அந்த உடம்புக்குள்ள ஒரு மனசு இருக்குது, அந்த உடம்பையும் மனசையும் வந்து ரெண்டுக்கும் உயிராற்றல் கொடுக்கறதுக்குன்னு ஒரு உயிராற்றல் ஸ்தலம் இருக்குது, அதுக்குள்ள உயிர் இருக்குது. அந்த உயிருக்குள்ள இருக்கிற பாயிண்ட் தான் ஆத்மான்னு சொல்றது. ஸோ இதெல்லாம் ஒரு குண்டூசியில, இந்த நாலு பேப்பரையும் ஒரு குண்டூசியில குத்தி பின்னி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த குண்டூசி தான் வந்து ஆனந்த கந்தா.
Okay oh
ஸோ அந்த குண்டூசியை உருவி விட்டோம்னா அந்த நாலு தனித்தனியா போயிடும்.
okay master.
இந்த ஃபர்ஸ்ட் பாடி வந்து உருவாகிறது வந்து பஞ்சபூதங்கள், நில நெருப்பு காற்று சேர்ந்து உருவாக்குது. அந்த பிசிக்கல் பாடி அது உருவாக்குது. ஈத்தரிக் பாடி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பேஸில் இருக்கிற கரண்ட் கரண்ட் சேர்ந்து உருவாக்குறது ஈத்தரிக் பாடி.
Okay
ஆஸ்ட்ரல் பாடிங்கிறது வந்து அந்த கரண்ட் தண்ணி வந்து ஸ்படிகமா மாறுது இல்லையா, அந்த மாதிரி ஐஸ் கட்டியா மாறுறது வந்து ஆஸ்ட்ரல் பாடி. அந்த மாதிரி ஸ்படிகமா மாறுறது தான் உயிர்னு சொல்றது.
okay
psychic இது மூணு சேர்ந்ததுக்கு அப்புறம் சைக்கிக் பாடி உருவாகும். அதாவது எண்ண அலைகளால் உருவாகிறது சைக்கிக் பாடி. அதை வந்து கிரகங்கள் உற்பத்தி பண்ணுது.
okay master.
So பஞ்சபூதங்கள் சேர்ந்து ஒண்ணு பண்ணுது, உயிர் ஆற்றல் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து ஒண்ணு பண்ணுது, கிரக அலைகள்லாம் சேர்ந்து ஒண்ணு பண்ணுது. இது எல்லாத்தையும் ஒண்ணா வச்சு ஒரு வழி நடத்துறதுக்கான வழியை பிரியாம பாத்துக்கிற வேலையை தான் இந்த ஆனந்த கந்தா பண்ணுது. அது ஸ்பேஸ், அது ஸ்பேஸால உருவாகிறது.
ஸோ நீ யார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது பஞ்சபூதத்தால் உரு உருவாகிற பிசிக்கல் பாடி நீ கிடையாது. அதே மாதிரி வந்து பிரபஞ்ச சக்தியால் உருவாகக்கூடிய ஆஸ்ட்ரல் பாடியும் நீ கிடையாது. அதே மாதிரி கிரக அலைகளால் உருவாகக்கூடிய சைக்கிக் பாடியும் நீ கிடையாது. அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா நீ கழிச்சிக்கிட்டே வரும்போது மிச்சம் வந்து இந்த ஆனந்த ஆனந்தகந்தாங்கிற ஒரே ஒரு மேட்ரு இருக்கும். அது யாரான்னு பார்த்தீங்கன்னா அது எம்டினஸ், ஒன்றுமில்லாதது. அதை உருவும் போது அது திரும்ப போய் இதில் இருக்க ஒன்றுமில்லாத ஸ்பேஸில் இருக்க ஒன்றுமில்லாததோட கரைஞ்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அது புரியறதுக்கு அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா ஒன்றுமில்லாத போய் என்னன்னு சொல்ல முடியும், அதை சொல்லவே முடியாது. ஆனால் தமிழ் தெரிஞ்சவனுக்கு எப்படி தமிழ் பேசுகிறோமோ அந்த மாதிரி ஏதாவது புரியறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும்ல, அதனால இப்படி தான் சொல்ல முடியும் அதை. அது நீ ஃபீல் தான் பண்ணணும், அதை வந்து ஃபீலிங்கில் தான் உணர முடியும். நீ போய் ஒவ்வொரு பாடியும் தனித்தனியாக அப்படிங்கிறத தனித்தனியாக பார்த்து, உடம்பு தனியாக இருக்குது, ம மன பாடி தனியாக இருக்குது, ஈத்தரிக் பாடி தனியாக இருக்குது, ஆஸ்ட்ரல் பாடி தனியாக இருக்குது, இது கருமந்திர நாலுமே நம்மளே இருக்குது, வேற யாரா நான் அப்படின்னா இதெல்லாம் எவன் பார்க்குறானோ அவன் தான் நீ. அவன் எங்கடா இருக்கான்னு பார்த்தா எங்கேயுமே இருக்க மாட்டான். எல்லா இடத்துலையும் இருப்பான், எங்கேயுமே இருக்கவும் மாட்டான். ரெண்டு குணம் அவனுக்கு. எங்க எல்லா இடத்துலையும் அவன் தான் இருப்பான், எங்கேயுமே இருக்க மாட்டான். ஓ அப்போ இதெல்லாம் நம்ம இல்லையாட்டிருக்கு அப்படின்னு பத்து அறுத்து போகும்போது கர்மா அழிஞ்சது. கர்மா அழிஞ்சோடனே நீ போய் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பேஸில் கரைஞ்சிடுற. ஸோ இந்த ஞானத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ சகஸ்ராரா வழியே வெளியில போனீங்கன்னா ஸோ ஸ்பேஸில் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஒரு இதில் நீயும் உனக்குன்னு ஒரு களம் இருக்கு, அந்த களத்தில் நீ இருப்ப. இப்போ சக்தி களம், சூரிய களம் அப்படிங்கிற மாதிரி பதினாலு களங்கள் இருக்கு, பதினாலு புவனங்கள் இருக்கு.
எப்பயுமே
அதில் அவங்களுக்கான களம் இருக்கும். அந்த களத்துல அவங்க இருப்பாங்க. ஆனந்தமான ஒரு அப்படியே அந்த ஒரு நிலையில இருப்பாங்க. அது நிறைய ஹெல்ப் பண்றதுக்கும் வருவாங்க. அந்த நிலைக்கு வர்றதுக்காக நல்ல பாசிட்டிவ் சோல்ஸ் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருந்தா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவனையும் மேலே ஏற்றுறதுக்கு. அவங்ககிட்ட போய் ஹெல்ப்லாம் வாங்கலாம் நீங்க. அது வந்து இதை பாரு, என்னோட யாருன்னா அந்த சித்தர் பேரு கொங்கணரோட சிஷியர் ஒருத்தர் இருப்பாரு. அவர் பேர் என்னவோ நல்ல பேர் ஞாபகத்துக்கு வர முடியாது. கொங்கணரோட சிஷியர் ஒருத்தர் பாடியிருப்பார். இப்போ நான் சொல்றதெல்லாம் அவர் அந்த பாட்டில் பாடியிருப்பார். இந்த மாதிரி நான் போனேன், இந்த மாதிரி போனேன் எக்ஸ்பீரியன்ஸை பாடுவார். இந்த மாதிரி போய் வெறும் ஆகாது போய் போய் போய்கிட்டே இருந்தது. கடைசியில் அங்கே ஒன்றும் இல்லை, எனக்கு பயமாக போச்சு, நான் அழுதேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, திரும்பி வர்றதுக்கும் தெரியல, எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, திரும்பி எப்படி வர்றதுன்னு தெரியல, உருவமாக அங்கே வெளியில் போய் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருப்பார். அப்போ வந்து வந்தார் கொங்கணர் வந்தார், எனக்கு பார்க்கறதுக்கு அவர் மாதிரியே தெரியல, ஆனால் வேற மாதிரி ஜோ ஜோதியாக இருந்தார். என் சாமி என்னை வந்து காப்பாச்சு, என்னை கை பிடிச்சி இழுத்து கொண்டாந்து கூப்பிட்டுட்டு போச்சு, நான் திரும்ப உடம்புக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் அந்த வரிகள் வரும். அது அந்த காலத்து அந்த தமிழ் மொழியில பாடியிருப்பார். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அவர் நல்லா சொல்லியிருப்பார். அவர் பேர் ஏதோ நல்ல பேர், அது பேர் மறந்து போச்சு. அந்த மாதிரி அதோட அப்போ அவரே அவரவே ஒருத்தர் கொண்டாந்து விடுறாரு கொங்கணர்னா, அப்போ இவருக்கு மேலே அவர் இன்னும் ஒரு பெரிய இடத்துல நிலையில இருக்காருன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி களங்கள் நிறைய இருக்கு. அவங்களோட அவங்களோட தன்மைக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அவர் களங்கள் இயற்கையில் படைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு பிறப்பு கிடையாது, ஆனால் வந்து ஒரு தன்னுணர்வோடு இருப்பாங்க. அது எப்படி சொல்றதுன்னா, தன்னுணர்வு நமக்கு இருக்கிற மாதிரி தன்னுணர்வு இல்லை. இப்போ ஒரு தொட்டியில வந்து ஒரு டம்ளர் காப்பி எடுத்து ஊத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க,
Okay master.
ஆஹ் தொட்டி தண்ணியில வந்து அந்த காப்பி இருக்க இடம் தனியா கலரா தெரியும், பார்த்துருக்கீங்களா? கீழே உள்ள போற அந்த மட்டும் ஒரு கலர் தனியா தெரியும்.
ம்.
ஆமாம் மாஸ்டர்.
தண்ணியோட தனியா இருப்பாங்க. அந்த காப்பி நம்மளால பிரிச்சு எடுக்க முடியாது. ஊத்திட்டீங்க காப்பி வந்து பிரிக்க முடியாது. ஆனா காப்பி தண்ணியில தனியா தெரியும்.
ஆ.
Okay master.
புரியுதா உங்களுக்கு?
ஆ புரியுதுங்க மாஸ்டர்.
புரியுது மாஸ்டர்.
தண்ணியிலேருந்து காப்பி உங்களால பிரிக்க முடியாது. அதே மாதிரி தான் அவங்க சகஸ்ராடா வழியா போறவங்க இந்த பிரபஞ்சத்துல கலந்துருவாங்க. பிரபஞ்சம் அவங்களால அவங்கள பிரிக்க முடியாது, ஆனா தனியா தெரிவாங்க. அதே தொட்டி தண்ணியில இன்னொரு டம்ளர்ல கொண்டு தண்ணி கொண்டு ஊத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தண்ணியை வந்து உங்களால பார்க்க முடியுமா?
ஆ ஆனந்த கந்தா வழியா போகிறேன். பார்க்க முடியாது, கலந்து.
பார்க்க முடியாது, பிரிச்சும் எடுக்க முடியாது. அது மாதிரி தான் அந்த ஆனந்த கந்த வழியா போனா பிரிச்சு எடுக்க முடியாது. ஆனா உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்காது, தெரியாது. இவங்க சகசிராட வழியா போறவங்களை பிரிச்சு எடுக்க முடியாது. அவங்க ஸ்பேஸோட ஸ்பேஸா கலந்துட்டாங்க. ஆனா தனியா இருப்பாங்க. அவங்க உதவியா இருப்பாங்க, இந்த பிரபஞ்சத்துக்கு உதவியா இருப்பாங்க.
இவங்க எதனால மாஸ்டர் சகஸ்ராவை சூஸ் பண்ணாங்க?
இப்ப அவங்க டிடெக்ஷன் தான், ஒரு கண்டுபிடிச்சிட்டு வராங்க. அவங்க மனிதனை தோண்டி பல்லாயிரம் ஆண்டுகளா இதை பத்தின ஆராய்ச்சி இருந்தது. அவன் ஒரு கேள்வியை கேட்டுட்டு வந்தான், நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சான். அப்புறம் அவனுக்கு அடுத்த ஆள் அடுத்த ஆள் கொடுத்தான். மெச்சூரிட்டி ஆகி மெச்சூரிட்டி ஆகி ஒரு இருபது முப்பதாயிரம் வருடங்கள்ல அதெல்லாம் கண்டுபிடிச்சான். அப்போ அவன் வந்து ஒரே இடத்துல இல்லாமல் இப்போ வேற வேற இடத்துல இருக்க மனிதர்கள் வேற வேற அதே மாதிரி ரிசர்ச் நடந்துகிட்டு இருந்தது. அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போனாங்க. அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு சக்கராவில் இறந்து பார்த்துருப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி விட்னஸ்ல இருக்கவனுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு சிலர் எதுவுமே தெரியாது. அவன் வந்து விட்னஸ் இது என்னன்னே தெரியாம செஞ்சு அவன் ஞானம் அடைஞ்சிருவான். ஞானம் அடைஞ்சதுக்கப்புறம் இது எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும் அவனுக்கு.
விட்னஸ் இல்லாம ஞானம் அடைய முடியுமா மாஸ்டர்?
விட்னஸ் இல்லாம இல்லை, விட்னஸா இருந்து நான் ஒண்ணுமே தெரியாம விட்னஸா இருந்து ஒருத்தன் ஞானம் அடைஞ்சிருவான்.
ஓ ஓகே.
ஓசோக்கு வந்து யாரும் சொல்லி தரல,
ம்
குழந்தையில விட்டு போயிட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. தாத்தா பாட்டி விட்டு இருந்தாங்க. அவன் பேசி காலையில எஞ்சி இவன் தூங்கிட்டு இருப்பான், அவன் எஞ்சி வேலைக்கு போயிடுவாங்க. சாயந்தரம் தான் வருவாங்க. இவன் பக்கத்துல ஒரு ஆறு ஓடும், ஒரு மாமரம் இருக்கும், மேலே போய் ஏறிக்கும். அந்த மாமரத்தில் உட்காந்து இப்படி ஆட்டி விட்டோம்னா தூரி மாதிரி ஆடும். அந்த ஆற்றுல குதிப்பான், மறுபடியும் வருவான். இதே வேலை தான். அப்புறம் வந்து படுத்துட்டு அரவாணத்தை பார்த்துக்கிட்டே இருப்பான். ஸோ பேச்சு கூட வரல அவனுக்கு. ஏன்னா யாரும் பேசுறதுக்கு இல்லைனாலும் பேச்சு வரல. இயற்கையோட இயற்கையாக இருந்தால் அந்த அரவாணத்தில் இருக்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். நேரான சோறு திம்பா இருப்பான். ஸோ அப்படியே இருக்கும்போது சின்ன குழந்தைங்கனால விட்னஸ் தானே நடக்குது இல்லை. யாராவது உங்கள்கிட்ட வந்து பேசணும், அம்மா அப்பா ஏபிசிடி சொல்லி தரணும், ஏதாவது ஒன்று உருவாக்கணும் உனக்கு மைண்ட் உருவாகும்.
ஓகே மாஸ்டர்.
ஒன்றும் இல்லை, தனியாக கிடக்குறான், அவனுக்கு எப்படி மைண்டு டெவலப் ஆகும்?
ம்.
எதை டெவலப் ஆகும்? அங்கே ஒரு மாமரமோ ஒரு ஆறு வீட்டை தவிர ஒன்றும் தெரியாது. அது மூணு அவன்கிட்ட பேசாது. இவனுக்கு மொழி தெரியாது, பாஷை தெரியாது. அது மாதிரி இவன் தூங்கும் போது அவங்க போயிடுவாங்க, மறுபடியும் சாயந்தரம் வருவாங்க, இவனை கண்டா பேச மாட்டாங்க, அப்படியே இருப்பான். அப்படியே இருந்தான். அது ஒரு வாய்ப்பு அவனுக்கு. அதே மாதிரி ராமர் பிள்ளை ஊட்டியில் ஒருத்தர் இருந்தார். அவங்க வீட்டில் அதே மாதிரி தான் அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சு போயிடும். ஒரே பையனை ஊட்ட விட்டு விடாமல் வளர்த்திட்டு இருந்தது. அது படுத்துக்கிட்டு மேலே பார்ப்பார், இரவானத்தில் ஒரு வண்டு கருவண்டு ஒரு ஓட்டை போட்டுட்டு இருக்கும். அதவே பார்த்துட்டு இருப்பாரு. அந்த வண்டு சத்தம் போடுறது, இவர் உத்து பார்க்குறதோ அதே வந்து அப்படியே மன ஒருநிலைப்பட்டு மனத்தில் எண்ணங்கள் எல்லாம் போய் ஞானம் அடைஞ்சிட்டாரு. ஞானம் அடைஞ்சதே அவருக்கு தெரியாது. சரி, ஞானம்னா என்னன்னு தெரியாது ஒரு பொசிஷன். அப்புறம் ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறமா தானா இயற்கையில இருக்கிற பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை அறிவும் வந்து அவருக்குள்ள இறங்கும். இறங்கும் போது இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஸோ அவங்க என்ன தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை கடத்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கடத்திருக்காங்க. அது அப்படியே ஓலைச்சுவடி மூலியமா வந்து அப்படியே அப்படியே அடுத்த ஜெனரேஷன் வந்து அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணியிருக்கு. ஹிஸ்ட்ரி.
Okay master.
ம்.
Okay master, நம்ம இப்போ பண்ணுவோமா?
ஆ
ஆ ஓகே மாஸ்டர்.
ஆ
உட்காருங்க, பண்ணுங்க. படுத்து பண்ணுங்க.
ஆ சரிங்க மாஸ்டர்.
அந்த வெளியெல்லாம் அதை பிடிச்சி கொஞ்சம் இழுத்து விட்டுறலாம் உனக்கு.
ஓகே மாஸ்டர், இப்போ நாங்கள் நம்ம மூணு பேர் மட்டுமா? ஆதி என்ன பண்ணுவோம், எடுத்தா அப்புறம் சென்ட் பண்ண சொல்லிடலாம்.
ஆ மூணு ஆ போட்டு பாரு.
ஆ நான் கால் பண்ணி பார்க்குறேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.